இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. France ஸ்பெயின் எல்லையில் விவசாயிகள் போராட்டம் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. ஜூன் மூன்று திங்கட்கிழமை காலை ஸ்பெயினுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான அனைத்து எல்லை கடவுகளையும் விவசாயிகள் முன்னோடி இல்லாத வகையில் தடுத்து நிறுத்தியுள்ளனர். பிரெஞ்சு விவசாயிகளுடன் இணைந்து ஜூன் ஒன்பது தேர்தல்களுக்கான பிரச்சாரத்திற்கு மத்தியில் அரசாங்கங்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது அழுத்தம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டதாக இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் அமைந்துள்ளன. நூறுக்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் ஆபேஸ் ஏழு நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்திருந்தன. பிரெஞ்சு ஸ்பானிஷ் எல்லையான லா ஜொங்கரா என்ற இடத்தில் விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். எல்லையின் தெற்கு பகுதியில் சுமார் நூற்று ஐம்பது டிராக்டர்களும் வடக்கு பகுதியில் ஆறு டிராக்டர்களும் காணப்பட்டன. திங்கள் காலை பத்து மணிக்கு தொடங்கிய தடுப்பு நடவடிக்கை செவ்வாய் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் விவசாயிகளின் போராட்டத்திற்கு பிரெஞ்சு விவசாயிகள் ஆதரவு வழங்கியிருக்கின்றனர். France எல்லையில் உள்ள பூசோஸ் என்ற இடத்தில் என் இருநூற்று முப்பது வீதி விவசாயிகளால் மறைக்கப்பட்டுள்ளது. Paris ஈஃபிள் கோபுர முன்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து பிரேத பெட்டிகள் விவகாரத்தில் ரஷ்யாவின் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. Paris நகரத்தில் சுற்றுலா பயணிகளால் அதிகமாக பார்வையிடப்படும் ஈஃபிள் கோபுர பகுதி எப்பொழுதும் பலத்த பாதுகாப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். ஜூன் முதலாம் தேதி சனிக்கிழமை பிரெஞ்சு கொடி பொருத்தப்பட்ட ஐந்து பிரேத பெட்டிகள் எவ்வாறு அங்கே வைக்கப்பட்டன என்ற கேள்வி எழுந்துள்ளது. அத்துடன் அந்த பிரேத பெட்டிகளின் மேல் உக்ரைனில் பிரெஞ்சு வீரர்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த செயல்பாட்டுக்கு பின்னால் ரஷ்யா இருப்பதாக பிரெஞ்சு உளவுத்துறை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் மூன்று ஆண்கள் வேன் ஒன்றில் அந்த இடத்திற்கு வந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அந்த வேனில் வந்தவர்களாலேயே பிரேத பெட்டிகள் அங்கு விட்டுச் செல்லப்பட்டுள்ளன.
பிரேதப்பெட்டிகளை எடுத்துச் சென்ற இருவருக்கும் நாற்பது யூரோ கொடுக்கப்பட்டுள்ளது. சாரதியை போலீசார் விரைந்து கைது செய்தனர். அவர் பல்கேரியாவில் இருந்து முதல் நாள் தான் பாரிஸுக்கு வந்திருந்தார். பின்னர் மத்திய Paris இல் உள்ள பேர்சி பஸ் நிலையத்தில் வைத்து மற்றைய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அங்கிருந்த அவர்கள் பேர்லினுக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. பிரேதப்பட்டிகளை வைப்பதற்காக நானூறு யூரோ கொடுக்கப்பட்டதாக அவர்கள் போலீசாரிடம் கூறியதாக பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சாரதி பல்கேரியாவை சேர்ந்தவர் எனவும் மற்றையவர் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர் என்றும் அடுத்தவர் Germany யை சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இது வெளிநாட்டில் இருந்து ஏற்பாடு செய்யப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதில் ரஷ்ய முகவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று பிரெஞ்சு காவல்துறை நம்புகின்றது. உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புவதை நிராகரிக்க குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பல முறை மறுத்ததற்கு மாஸ்கோ கடந்த மாதம் கோபமாக பதிலளித்திருந்தது. கடந்த வாரம் உக்ரைனிய அதிகாரிகள் பிரெஞ்சு இராணுவ பயிற்றுவிப்பாளர்களை அனுப்புவது குறித்து விவாதங்களை நடத்தியிருந்தார்கள். இது பிரேதப்பட்டி விவகாரத்திற்கான சூழலை வழங்கக்கூடும் என்று புலனாய்வாளர்கள் கருதுகின்றனர்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமந்தசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளை முன்னிட்டு Paris Paris புறநகரங்கள் சுத்திகரிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக Ile-de-France உக்குள் இருந்து வீதிகளில் படுத்துறங்குவோர், கூடாரங்கள் அமைத்து தங்கியிருப்போர் அந்த இடங்களில் இருந்து அகற்றப்பட்டு வருகின்றார்கள். ஒரு சில மாதங்களில் பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் Ile-de-France இல் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான வெளியேற்றங்களுக்கு France இல் உள்ள பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. Paris இல் நடைபெறவுள்ள ஒலிம்பிக்கை காரணம் காட்டி Ile-de-France இல் இருந்து அகதிகளை அரசாங்கம் தொடர்ச்சியாக வெளியேற்றி வருகின்றது என லு ருஸ்வா துலா மெதாயில் தொண்டு நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே வரை பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து அகதிகள் Ile-de-France இல் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்களில் மூவாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு சிறுவர்கள் உள்ளடங்குவதாக தொண்டு நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கம் மேற்கொள்ளும் இந்த செயல் விரும்பத்தகாதது என்றும் தொண்டு நிறுவனம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. France நாட்டில் நடைபெறும் டி டே எண்பதாவது ஆண்டு நினைவேந்தலில் அமெரிக்க வீரர்களுக்கும் வீரவணக்கம் செலுத்தப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரில் வீரர்களையும் அவர்களது குழுவினரையும் பிரான்சில் மக்கள் ஆரவாரித்து வரவேற்கின்றார்கள். டிடேயின் எண்பதாவது ஆண்டு நினைவேந்தலுக்காக திங்கட்கிழமை வரை புறப்பட்டவர்களில் பலர் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள். இவர்கள் உறவினர்கள் மற்றும் உதவியாளர்களால் சக்கர நாற்காலிகளில் அழைத்து வரப்படுகின்றனர். போர் வீரர்கள் Paris சார்ல்து கோல் விமான நிலையத்தில் அமெரிக்க, பிரெஞ்சு தேசிய கொடிகள் அசைத்து வரவேற்கப்படுகின்றனர். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நோமண்டியில் தரையிறங்கி நாஜிகளை எதிர்த்து போரிட்டவர்கள் இன்று முதியவர்களாக பலர் சக்கர நாற்காலிகளில் நினைவேந்தலுக்கு வந்திருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் தமது வருகை குறித்து அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றனர். சில சிறந்த நண்பர்களை தாம் இழந்துவிட்டதாகவும் அவர்கள் சிலுவைகளிலும் அடையாளம் இல்லாத கல்லறைகளிலும் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் உண்மையான ஹீரோக்கள். அவர்களுக்கு தேவையான அஞ்சலி செலுத்த இது தமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது என்று போர் வீரர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்சில் நடைபெறும் டிடேயின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வில் கலந்து கொள்ள இரண்டாம் உலகப் போர் வீரர்கள் பிரான்சுக்கு வருகை புரிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இதில் தொன்னூற்றாறு வயது முதல் நூற்று ஏழு வயது வரையானவர்கள் உள்ளடங்குகின்றனர். இரண்டாம் உலகப் போரில் பங்கெடுத்த வீரர்களில் சிலர் வயது முதிர்வு, சோர்வு மற்றும் உடல் ரீதியான சிரமங்களை மீறி நீண்ட அட்லாண்டிக் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரான்சின் தீவிர வலதுசாரிகள் முன்னணி பெறுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கருத்து கணிப்பு இதனை தற்பொழுது தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே பிரான்சில் வெளியான கருத்து கணிப்புகளிலும் பிரான்சில் தீவிர வலதுசாரிகளே முன்னிலை பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. வாக்கெடுப்புக்கு முன்னதாக இறுதிப் பகுதியில் ரசம்பிளுமோ நேஷனலின் ஜோர்டா பார்தெல்லா தொடர்ந்து உயர்வடைந்து வருகின்றார். இவர் முப்பத்து மூன்று வீத வாக்குகளை பெறுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மேக்ரோனின் ஆளும் கூட்டணி பதினாறு வீதமாகவும் சோசலிஸ்டுகள் பதினான்கு புள்ளி ஐந்து வீதமாகவும் உள்ளன என்று பிரான்சின் முன்னணி பத்திரிகை லுமோந்த் கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டுகிறது. ஜூன் ஒன்பது ஐரோப்பிய தேர்தல்களுக்கு ஒரு வாரத்திற்கு குறைவான நேரத்தில் லுமோந்த் கருத்து கணிப்பு பிரான்சில் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் மேலும் முன்னேற்றம் அடைந்து வருவதாக சுட்டிக்காட்டுகிறது. அதே நேரத்தில் ஆளும் கூட்டணி பின்வாங்குகிறது எனவும் அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris புறநகர் ஒபேவில்லியில் வீதியில் சென்ற ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் உள்ளார். வீதியில் சென்று கொண்டிருந்த ஒருவர் மீது ஆயுததாரி தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு இந்த தாக்குதல் ஒபேவில்லியில் நிகழ்ந்துள்ளது. கத்திக்குத்து தாக்குதலுக்கு உள்ளானவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்தை மேற்கொண்டவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
France பிரிட்டன் இடையே சிறிய படகு விபத்தில் சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் இருவர் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளனர். சிறிய படகில் ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற இளம் பெண் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக France அதிகாரிகளால் தேடப்பட்டு வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏப்ரல் இருபத்தி மூன்று அன்று வெமரோ அருகே படகில் ஏறிய பின்னர் சிறுமி இறந்ததாக தேசிய குற்றவியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. என்சிஐ அதிகாரிகள் சூடான் நாட்டவர்களான அல் தாகிர் அப்துல்லா அதம் மற்றும் முஷாப் பசீர் அல் டானி ஆகியோரை மேற்கு லண்டனில் உள்ள ஹிலிங்டனில் வியாழக்கிழமை அன்று கைது செய்தார்கள். மரணத்துக்கு காரணமான சந்தேகத்தின் பேரில் அவர்கள் பிரான்சில் தேடப்பட்டு வருகின்றனர். இருவரும் சனிக்கிழமை வெஸ்ட் மினிஸ்டர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மீண்டும் வெள்ளிக்கிழமை அதே நீதிமன்றத்தில் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படும் வரை காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதுகள் பிரெஞ்சு அதிகாரிகள் தலைமையிலான விசாரணையின் விளைவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்றிச் சென்ற டிங்கி படகு ஒன்று பிரெஞ்சு கடற்கரையில் இருந்து சிரமத்திற்கு ஆளாகும் முன் இறந்த ஐந்து பேரில் சிறுமியும் ஒருவர். மூன்று ஆண்கள், ஒரு பெண் மற்றும் இன்னொரு பெண் கொல்லப்பட்டார். சுமார் நாற்பத்தொன்பது பேர் மீட்கப்பட்டனர். ஆனால் ஐம்பத்தெட்டு பேர் படகை விட்டு வெளியேற மறுத்து இங்கிலாந்து நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து
சென்டோனி, Paris பத்து.